அகமதாபாத் பகுதியில் ஏற்பட்ட விமான விபத்தில் உயிரிழந்தவர்களுக்கு பள்ளி குழந்தைகள் மெழுகுவத்தி ஏந்தி அஞ்சலி செலுத்திய சம்பவம் பெரும் நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது குஜராத் மாநிலம் அகமதாபாத்தில் இருந்து இருநூற்றி நாற்பத்தி இரண்டு பயணிகளுடன் லண்டன் புறப்பட்ட விமானம் சில நிமிடங்களில் நேற்று விபத்துக்குள்ளானது அகமதாபாத் விமான நிலையம் அருகே உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரி விடுதியின் பகுதியில் விமானம் விழுந்து நொறுங்கி தீப்பற்றியது ஏர் இந்தியா போயிங் எண்பத்தி ஏழு எட்டு என்ற விமானத்தில் பயணிகள் மற்றும் விமான பணியாளர்கள் என பேரில் பேர் பரிதாபமாக சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தனர் இந்நிலையில் உயிரிழந்தவர்களின் ஆத்மா சாந்தியடைய வேண்டும் என்பதற்காக கோவை மணியக்காரன்பாளையம் பகுதியில் உள்ள கேம்போர்டு பள்ளி குழந்தைகள் மெழுகுவத்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர் இதில் கேம்போர்டு சர்வதேச பள்ளியின் நிர்வாகிகள் அருள் ரமேஷ் பூங்கோதை அருள் ரமேஷ் பள்ளி முதல்வர் பூனம் ஷால் மற்றும் பள்ளி குழந்தைகள் ஆசிரியர்கள் என பலர் கலந்து கொண்டு உயிரிழந்தவர்களுக்கு மவுன அஞ்சலி செய்து சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது ரோஷினி நான் ஸ்கூல் கோயம்புத்தூர்லேருந்து பேசுகிறோம் நேற்று நடந்த சம்பவம் எல்லாரோட மனசுலயும் வந்து ஒரு நீங்காத இடம் பிடிச்சிருக்கு பல பேரோட இயல் உயிர் வந்து இழந்த இருந்திருக்கு நம்ம நாடு கண்மூடி திறக்கிற நொடியில பல பேர் தன்னோட உயிரை விட்டிருக்காங்க இருக்காங்க அதை சம்பந்த விமானத்துல இருந்தவர்கள் தவிர அங்க பக்கத்துல அந்த பிளேன் கிராஷ் ஆன இடத்துலயும் நிறைய பேர் செத்து இருக்காங்க அதெல்லாம் நம்ம முன்னோர் டாக்டர்கள் அவங்களே தன்னுடைய உயிரை இழந்திருக்கிற மாதிரி இருக்கு மனசு எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு எதிர்பார்க்காத சம்பவம் கொஞ்சம் வழியாதான் இருக்கு இப்போ நம்ம ஸ்கூல் வந்து இப்போ இந்த எதிர்பார்க்காத நடந்த விஷயத்துக்கு வந்து கொஞ்சம் மனமுறைகி எல்லாரும் ஒரு நிமிஷம் அவங்களுக்காக வேண்டி அவங்களை சம்பந்தப்பட்டோர் அவங்க எல்லாரும் வந்து நல்லா இருக்கணும் இழந்த இழந்த எல்லாருக்கும் அஞ்சலி செலுத்துறோம் நாங்க எல்லாம் ஒரு கூட்டமாக கூடி அஞ்சலி செலுத்தி அவங்களுக்காக நம்மளும் ப்ரே பண்ணி எல்லாம் நல்லா இருக்கணும் நல்லா ஏதோ ஒரு விளைவுகள் இல்லாம உயிர் பிழைச்சி வந்தவங்க அவங்க மன வேதனைகள் எந்த அளவுக்கு அவங்க இருக்கும் அந்த வேதனைகள் கடந்து அவங்க எப்படி வாழ்க்கையில இனிமேல் வாழணும் அப்படிங்கறத நினைச்சு நம்ம அஞ்சலி செலுத்துறோம்